Pongal திருநாளை முன்னிட்டு திமுக சார்பில் தூத்துக்குடியில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழர் திருநாளான பொங்கல் திருநாள் திமுக சார்பில் மாநகரின் பல்வேறு பகுதிகளில் களை கட்டியது. இதனையொட்டி பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதாஜீவன் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் பொதுமக்களுக்கு வேஷ்டி, சேலை, தையல் இயந்திரம், மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 இருசக்கர சைக்கிள் மற்றும் வீட்டுபயோகப் பொருட்களை வழங்கினார். மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், பகுதிச் செயலாளர் ரவீந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை கிழக்கு மாவட்டம் அம்பத்தூர் கிழக்கு பகுதி சார்பில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவுக்கு பெண்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்தனர். கிழக்கு பகுதி செயலாளர் நாகராஜ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekarbabu சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் விழாவை துவக்கி வைத்தார். 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் பொங்கல் வைத்தனர். கிழக்கு பகுதி செயலாளர் நாகராஜ், மாமன்ற உறுப்பினர் உஷா நாகராஜ் ஆகியோர் மாட்டு வண்டியில் சென்று கோலம் மற்றும் பொங்கலினை பார்வையிட்டு அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. திருச்சியில் திமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழாவில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். VN நகரில் அமைந்துள்ள தெற்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் மாவட்ட திமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. மாவட்ட செயலாளரும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடினார். லெமன் ஸ்பூன், கயிறு இழுத்தல் உள்ளிட்ட தமிழர்களின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், சிலம்பம் உள்ளிட்டவையும் களை கட்டியது. இந்நிகழ்ச்சியில் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சேலம் மத்திய மாவட்டத்திற்குட்பட்ட தாரமங்கலம் கிழக்கு ஒன்றியத்தில் உள்ள 10க்கும் மேற்பட்ட ஊராட்சிகளில் திமுக சார்பில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட திமுக செயலாளரும் சுற்றுலாத்துறை அமைச்சருமான ராஜேந்திரன் கலந்து கொண்டு திமுக கொடியேற்றி வைத்தார். தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். சேலம் தாரமங்கலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜா ஐயப்பன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர்.